ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் 20வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அண்டத்தில் உள்ள அனைத்து ஒளியும் நம் பிண்டத்திலும் இருக்கின்றது என்பதை குறிப்பாக உணர்த்துகிறார். இதோ அந்த பாடல். காரொளி அண்டம் பொதிந்து உலகெங்கும் பாரொளி நீரொளி சாரொளி காலொளி வானொலி ஒக்க வளர்ந்து கிடந்தபின் நேரொளி ஒன்றாய் நிறைந்து அங்கு நின்றதே. கார் ஒளி அண்டம் பொதிந்து உலகெங்கும். கரிய நிறமுடைய சக்தியின் ஒளி அது ஒரு அண்டகோளமாக மாறி எங்கும் வியாபித்து இருக்கிறது. பாரொளி நீரொளி சாரொளி காலொளி. பாரொளி என்றால் நில ஒளி, நீரொளி என்றால் தண்ணீரால் புகின்ற நீரொளி, சாரொளி என்றால் காற்றொளி, காலொளி என்றால் நெருப்பு. நீர் நிலம் எனும் ஐம்பூதங்களும் சேர்ந்து நீரொளி, நில ஒளி, காற்றொளி, நெருப்பொலி, இதோடு வானொலி ஒக்க வளர்ந்த கடந்தபின், இதோடு வானொலி என்னும் ஒளியும் சேர்ந்து எங்கும் வியாபித்து நிறைகின்றது. நேரொளி ஒன்றாய் நிறந்து அங்கு நின்றதே. இந்த ஐந்து ஒளிகளும் கரிய நிறமுடைய சக்தியின் ஒளியுடன் ஒன்றாக கூடி மூலாதாரத்தில் நின்று நிறைந்து ஒளி ஒளியாய் எங்கும் பரவி நிற்கிறது. அங்கு நின்றதே என்கிறது இங்கே மூலாதாரத்தை. இந்த உலகில் தோன்றும் சக்தி அனைத்தும் நம் உடம்பில் உண்டு என்பதை குறிப்பாக உணர்த்துகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் காரொளி அண்டம் பொதிந்து உலகெங்கும் பாரொளி நீரொளி சாரொளி காலொளி வானொலி ஒக்க வளர்ந்து கிடந்தபின் நேரொளி ஒன்றாய் நிறைந்து அங்கு நின்றதே. கரிய நிறமுடைய சக்தியின் ஒளியானது அண்டகோளம் எங்கும் நிறைந்திருக்கின்றது. நீர் நிலம் என ஐம்பூதங்களுடன் சேர்ந்து நீர் ஒளி, நில ஒளி, காற்றொளி, நெருப்பொலி, வானொலி என எங்கும் வியாபித்து விரிந்து பறந்து கிடக்கிறது. இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு நேர் ஒளியாக மூலாதாரத்தில் நின்று நிறைந்து ஐம்பூத ஒளியாக எங்கும் பரவி நிற்கிறது என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.